Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q3 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Avenue Supermarts DMart subsequent குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 4411 டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 3686ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero. PE and பிபியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ நம்ம இந்த இடத்துல கவனமா இருக்கணும். இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ டிக்ரீஸ் ஆச்சுனாலோ பெரிய லெவல்ல கரெக்ஷனை எதிர்பார்க்கணும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 29 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 9 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 9 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 11 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 4.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 17.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q compare பண்ணும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு 1500 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் ஒரு 70 கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 1 ரூபா கூடி 11 ரூபா 10 பைசான் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்க்கும்போது நமக்கு ஒரு 50 பைசா கூடி இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிறத காமிக்குது, இண்டிகேட் பண்ணுது. இந்த டிசம்பர் குவார்டர்ல ஒரு அட்வான்டேஜ் என்ன இருந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க 10.6 எக்ஸிட் ஆயிருக்கு. இவங்க 11.1 எடுத்திருக்கிறாங்க. இந்த 50 பைசா கூட எடுத்ததுனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் வருது. அதே சமயத்துல நம்ம இந்த இடத்துல இன்னொரு கவனத்துல வச்சுக்கணும். இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு ஒரு ஸ்லைட்டா புஷ்அப் கொடுத்து போச்சு அப்படின்னு சொன்னாக்க குவிக் டிசிஷன் ரொம்ப முக்கியம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் குவார்டருக்கு 8.7 எக்ஸிட் ஆக போகுது. இவன் இதே 11 11.1ங்கிற ரேஞ்சில் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க 3 ரூபா அட்வான்டேஜ் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
3 ரூபாயோ 2 ரூபாயோ, ஏன்னா இங்க 8.7ன்னு இருக்கு, அதனால நான் 2 ரூபா அட்வான்டேஜ் கிடைக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்றேன். அப்ப இப்ப இருக்கக்கூடிய 50 பைசாங்கிறத தாண்டி 2 ரூபாங்கிறது கொஞ்சம் பெரிய பைசாவா வரும். அதனால ஒரு ஸ்லைட் புஷ்அப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு அடுத்த குவார்டர்ல எக்ஸிட் ஆக போறது 11.9, 12ன்னு வச்சுக்கலாம். இவன் இதே 11ன்னு எடுத்தான்னாக்க இங்க வந்து 1 ரூபா கம்மியாயிரும். அப்ப டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாக்க சரசரன்னு அங்கிருந்து நமக்கு ஒரு பெரிய கரெக்ஷனை எதிர்பார்க்கறதுக்கு தயாரா இருக்கணும். ஸோ இப்போ இந்த சூழலை நம்ம மனசுக்குள்ள வச்சுட்டு தான் இதுல நம்ம வந்து சரியான டிசிஷன், குவிக் டிசிஷன், எதுவா இருந்தாலும் குவிக் டிசிஷனா இருக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் ரெண்டு பேருமே எந்த சேஞ்சஸும் அவங்களுடைய ஹோல்டிங்ல பண்ணல. இப்ப நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல ஃபேர் பிரைஸ் நமக்கு கிடைக்கிறது 519. இப்ப குமுலேட்டிவ் இபிஎஸ் 33, இபிஎஸ் ஓட டிடிஎம் 41.80ன்னு இருக்கு, 8 8 41.80 பைசா. இதுக்கு நார்மலா நமக்குடைய மார்க்கெட் மூவ்மெண்ட்ல இதோடைய பிரைஸ் வந்து 738ல இருந்து 1050க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனா அதை தாண்டி தான் இவன் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய நிலையில சப்சிக்வெண்டா டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா, கரெக்டிவ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க 3000ல இருந்து 2900 ஒரு சப்போர்ட் பாயிண்ட் ஆகும். அதை உடச்சி கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னா 2200ல இருந்து 2100க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறதையும் மனசுல வச்சுக்கிறோம். இது பிளாஸ்ட் தியரியில, பிளாஸ்ட் ஃபார்முலால அது பேஸ் பண்ணி தான் இப்ப ஏறிக்கிட்டு இருக்கிறான். நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவனுடைய மேக்சிமம் சைக்கிளோட மேக்சிமமான 3400 கடந்தே மேல போயிட்டான். இப்ப இங்க இருந்து கரெக்டிவ் ட்ரெண்ட் வரான். அந்த வரிசையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்போ வந்து 3246ல இருந்து 2356ங்கிறது சப்போர்ட் 1 பாயிண்ட் ஆகும். 2100ல இருந்து 1864 சப்போர்ட் 2 பாயிண்ட் ஆகும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலே ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க 5200க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இதுக்கு இடையில இருக்கக்கூடிய ஸ்கோர் 4800 சொச்ச ரூபா. நான் அதை சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்ப இது எல்லாத்தையும் நம்ம வந்து சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். சார்ட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது இவன் கரெக்டா இந்த 4187ங்கிற லெவல்ல அவன் வந்து திருப்பி வந்து அவன் இது பண்ணியிருக்கிறான், எது டேர்ன் ஆயிருக்கிறான். அப்படி டேர்ன் ஆயிருக்கும் போது இவன் வந்து இந்த கரெக்டிவ் ட்ரெண்டே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய S1 range வந்து 3246ல இருந்து 2356, S2 range 2101ல இருந்து 1864. மாறா இவன் மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க R1 4686.
R2 5200, R3 வந்துச்சுன்னா 6445. இதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.